வணக்கம் மக்களே. தமிழர்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ளக்கூடிய, கேட்கக்கூடிய, தமிழ் உணர்ச்சி ஊட்டக்கூடிய பல நல்லிசை பாடல்கள் உண்டு. அதில் எனக்கு மிகவும் பிடித்த பாடல்கள் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா, ஈழத்து இசைக்கலைஞரான, ஹிப்ஹாப் இசைக்கலைஞரான ratty adhiththan அவருடைய கந்தர் கூட்டம்ன்ற ஒரு பாட்டு. எத்தனை பேர் கேட்டிருப்பீங்கன்னு தெரில. நான் எப்போல்லாம் துவண்டிருக்கிறோம் அப்போல்லாம் அந்த பாட்டை கேட்டால் தட்டி எழுப்பும். அந்த அளவுக்கு அது ரொம்ப உணர்ச்சி பூர்வமான பாட்டு. அதனுடைய பல வரிகளில் ஒரு சிறு பதம்னு எடுத்து பார்த்தோம்னா, aanai senai aravam puravi ஆண்ட தமிழர் கூட்டம், குறையாத வேகம் குருதி தாகம் கடந்த காலம் பேசும், இனி நேரம் காலம் பார்த்து பட்ட இறங்க போகுது புதுசு, இது பாட்டன் தந்த பூமி நீ பரிசளிக்கிற நமக்கு, வன்னி காட்டுல ரெண்டு காலுல வரி புலி நடந்தது தெரியுமா, அந்த நாட்டில வந்து பிறந்தவன் அந்த குருதி தாகம் அடங்குமா, குட்ட குட்ட குனியவில்லை குள்ளநரி இனத்துக்குள்ள கோபுரத்தில் இருந்தவங்க குப்பநடு வீதியில ஆனா ஊனா எதிரி அடங்கா தலைவன் குடுமி வானம் வரைக்கும் வாழ்த்தும் வணங்கா ஒருவன் வழுதி ஆரியப்பட்ட கடந்து வந்தவன் பாண்டிய நெடுஞ்செழியன், அந்த காவிரிக்கு ஒரு அணை எடுத்தவன் கரிகால் வளச்சோழன், அந்த காக்கை வன்னியன் காட்டி தந்தவன் திராவிடன் பழி தீர்க்க வந்தவன் ஆரியத்துக்கு கொடி பிடித்தவன் திராவிடன் அடி வருடி, இங்கு நீயும் நானும் tamilan நடுவில வேண்டாம் ஒருவன், எந்த காலம் வரைக்கும் இருக்கும் கரிகாலன் கதைகள் நிலைக்கும். இதான் அந்த பாட்டு. கேட்காதவர்கள் கேட்டு பாருங்க. அந்த பாடலை கேட்கும் பொழுது தமிழ் உணர்வு எரிமலையா கொதிச்சு கிளம்பும். வெல்க தமிழ்.